தாங்க டீ.
முன்னாடி என்ன தரகர, நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல வரன் பார்க்க சொன்னேன், என்ன ஏதாவது அமைஞ்சா?
ஐயா சொல்லுங்கய்யா. ஐயா நம்ம வீட்டுக்கு வரதாங்க இப்ப கிளம்பிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா?
ஐயா நம்மகிட்ட 2-3 மாப்பிள்ளை வரேன்னு இருக்குங்கய்யா. அது ஒரு மாப்பிள்ளை வந்து கூலி வேலை பார்க்குறாரு, சொந்த வீடு இருக்குங்கய்யா.
ஆ
அப்பா இல்ல அம்மா மட்டும் தாங்கய்யா.
ஓ,
இங்க பாருங்க தரகர, இந்த கூலி வேலைக்கு போற மாப்பிள்ள, விவசாயம் பாக்குற மாப்பிள்ள, அந்த இடம்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. அவங்களுக்கு கட்டி கொடுத்துட்டு எங்க பிள்ளைய கஷ்டப்பட சொல்றீங்களா?
எங்களுக்கு இருக்கிற ஒரு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. எங்க பொண்ணு வந்து ரொம்ப செல்லமா வளர்த்துட்டோம். மாப்பிள்ளையோட எங்களோட வசதியில வந்து பெரிய தான் பரவாயில்ல, அப்படி நல்ல வரன் தான் கொண்டு வாங்க.
அப்படிங்களாயா? அப்போ ஒரு பெரிய இடத்து மாப்பிள்ளை கைவசம் இருக்கு, ஆனா 200 பவுன் கேட்கறாங்களையா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை தரகர, தாராளமா போட்டுடலாம்.
அப்புறம் மாப்பிள்ளை சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்காரு, மாசம் 1.5 லட்சம் சம்பாதிக்காதீங்க.
அப்புறம் என்ன, நல்லதா போச்சு. நீங்க அந்த மாப்பிள்ளை போட்டோ மற்ற விவரத்தான் யாரும் கொண்டு வாங்க, பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நல்ல சம்மந்தமா தான் பேசி முடிச்சிருவோம்.
சரிங்கய்யா, இப்ப நான் கிளம்பி வரேங்க.
வாங்க வாங்க வாங்க. என்னடா
அப்பா, என்னால இங்க இருக்கவே முடியலப்பா. எனக்கு நீங்க போடுறதா சொன்ன நகையில மீதி 50 பவுனு போடலன்னு எப்ப பார்த்தாலும் அதை சொல்லி சொல்லியே என்னை குத்தி காட்டுறாங்கப்பா. நான் பேசாம அங்கேயே வந்துடுறேன்ப்பா.
இங்க பாடாமா, உனக்காகத்தானே நம்ம இருந்த வீடவே விற்கிறக்கான்னு ஒருத்த பார்க்க போயிருக்கேன்டா. இந்த வீடு முடிஞ்சதுமே அந்த பணத்தை வச்சு உன் பிரச்சனை எல்லாம் முடிச்சிடும்டா. நீ எதுக்கு அழாரா, தைரியமா இரு.
யாருங்க? பாப்பாவா?
ம்,
இங்க கொண்டாங்க. பாப்பா இங்க பாருடா, உனக்கு 150 பவுன் நகை போட்டு மாப்பிள்ளைக்கு 30 லட்ச ரூபா கார் வாங்கி கொடுத்து பல லட்சம் செலவு பண்ணி இந்த கல்யாணத்தை எல்லாரும் பெருமையா பேசுற அளவுக்கு நல்லா ஆடம்பரமா பண்ணியிருக்கோம்டா. அப்படி இருக்கும்போது நீ கல்யாணம் ஆகி 2 மாசத்துல இங்க வந்து இருந்தேனா எல்லாரும் நம்மள ரொம்ப கேவலமா பேசுவாங்கடா. நீ கொஞ்சம் பொறுமையா இருப்பா, எல்லாம் சரி பண்ணிடலாம், சரியா?
சரிம்மா.
என்னங்க இது, நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய அமைச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு நினைச்சோம். கடைசிக்கு அவ தினம் தினம் இப்படி அழுது புலம்புற மாதிரி ஆயிப்போச்சேங்க.
என்னப்பா பண்றது, நம்ம நினைச்சோம்னா அதுவும் நடக்குது. ஏதோ நம்பர் இருந்து போன் வருது. ஹலோ.
நீங்க பிரியாவோட அப்பா தானே?
ஆமா.
உங்க பொண்ணு பிரியா தற்கொலை பண்ணி இறந்துச்சுங்க.
என்னது,
என்னங்க ஆச்சு? ஏங்க
உன் பொண்ணு செத்து?
என்னது? ஐயோ, நம்ம பொண்ணு நம்மளை விட்டு போயிட்டாளா?
ஐயோ, வசதியான பையனா இருக்கேன், பிள்ளை நல்லபடியா பார்த்துட்டு இருந்தாலும் சேனல் நம்பி கொடுத்தான். இப்படி தினம் தினம் குடிச்சிட்டு வந்து கொடுமைப்படுத்தி இப்படி வரதட்சணை கேட்டு பிள்ளை அணியாம கொண்டுட்டானே.
இதுக்கு ஒரு கூலி வேலை பாக்குற பையனுக்கோ இல்லைன்னா ஒரு விவசாயம் பாக்குற பையனுக்கோ கட்டி கொடுத்திருந்தா கூட நம்ம பொண்ணை வச்சு நல்லா வாழ்ந்திருப்பானு. இன்னைக்கு நம்ம புள்ள உயிரோடையே இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்?